தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவர் உயிர் தப்பினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல தலைவர் உயிர் தப்பினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்பாக பரமக்குடியில் தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழக தேர்தல் நடைபெற்றது. இரண்டு முறை தலைவராக இருந்த பரம்பை பாலா தோல்வியடைந்தார். நேற்றைக்கு முன்தினம் இரவு பரம்பை பாலா பரமக்குடி ஐந்து முனை ரோடு ஒட்டப்பாலம் செல்லும் வழியில் உள்ள கதிர் பேக்கரி எதிர்த்தாற் போன்று உள்ள ஒரு உணவகத்தில் அவர் இரவு உணவு சாப்பிடுவதற்காக தன் நண்பர்களுடன் சென்றார். அடையாளம் தெரியாத நான்கு பேர் அவர் மீது கொலை முயற்சி தாக்குதல் நடத்தியுள்ளனர். அருகில் உள்ளவர் சேர்ந்து பிடித்ததில் ஒருவர் மாட்டிக்கொண்டார். மூன்று பேர் தலைமறைவானார்கள். இவர்கள் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சார்ந்தவர்களுடைய தூண்டுதலின் பேரில் பரம்பை பாலா அவர்களை கொலை செய்ய வந்ததாக கூறப்படுகிறது. வாலாந்தக்கரை என்னும் ஊரை சார்ந்தவர்கள். காவல்துறை குற்றவாளிகளை தேடி கண்டுபிடித்து தகுந்த தண்டனை வாங்கித் தர வேண்டும். பரம்பை பாலா அவர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும். தேவேந்திரகுல தலைவர்கள் மீது, தேவேந்திரகுல போராளிகள் மீது தென் மாவட்டங்களில் தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்று வருகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆப்பநாடு மறவர் சங்கம் வன்முறையை தூண்டும் விதமாக செயல்படுகிறது. ஆகவே இந்த ஆப்பநாடு வன் மறவர் சங்கத்தின் மீது தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் பொறுப்பாளர்களை கைது செய்து விசாரிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆப்பநாடு மறவர் சங்கம் கொலை முயற்சி போன்று பேசி வருகிறது. அதாவது ஒரு சிலருடைய தலைகளுக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளது. மேலும் கொலைகளை தூண்டும் விதமாக, வன்முறையை தூண்டும் விதமாக ஆப்பநாடு மறவர் சங்கத்தை நிர்வாகிகள் பேசி வருகிறார்கள், செயல்பட்டு வருகிறார்கள். ஆகவே ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும். அதன் பொறுப்பாளர்களை கைது செய்ய வேண்டும். பரம்பை பாலா அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று, காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.